எல்லாருக்கும் வணக்கங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களோட பால் நோட்டு கணக்கு. நாங்கள் வந்து நான் டிசம்பர் நவம்பர் மாதம் வந்து அந்த சிறுசு பெருசு அதை வந்து கா வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கரெக்டாக நாலாந்தேதி வந்து ஒரு குட்டி அழகான தேவதை, குட்டி தேவதை, அவங்க பேர் வந்து சீத்தாம்மான்னு வச்சுருந்தேன், பிறந்தாங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் அவங்க ஒருத்தவங்க மட்டும்தான் எங்களுக்கு பால் கொடுத்து எங்களை ஒரு ஆறு ஏழு மாதமாக காப்பாற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நகையை விற்றேன். விற்றுட்டு அப்புறம் ஒரு ரெண்டு பேரை, அந்த கொம்பியும் அழகியையும் பிடிச்சிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் கொஞ்சம் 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 கூடுச்சு. எங்களுக்கு வந்து வேறு எந்த வருமானமும் கிடையாதுங்க. இது மட்டும்தான் நம்பி இருக்கோம். ஏன்னா என் வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. சரி எதுக்கு வெளியில் வேலைக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என் கூடயே வச்சுக்கிட்டேங்க அவரை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.